வணக்கம், நான் திருமதி சங்கரேஸ்வரி ஆறுமுகம். இந்த ஹீரோ என்ட்ரி அப்படின்னாலே அது ஒரு பரபரப்பான ரசிக்கக்கூடிய விஷயமா திரைப்படங்கள்ல இருக்கும். ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா ஹீரோயினை வில்லன் கடத்திட்டு வந்துருவாரு, பலாத்காரம் செய்ய முயற்சி பண்ணுவாரு. அப்போ ஹீரோ உள்ள வருவாரு. ஏதோ ஒரு மரத்தோட விழுத பிடிச்சோ எங்க இருந்தோ குதிச்சு வந்து அந்த ஹீரோயினை காப்பாத்துவாரு. இப்படி ஒரு பக்கம் இருந்தது. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பாத்தீங்க அப்படின்னா பைக்ல வருவாரு ஹீரோ, ஏதாவது ஒரு கண்ணாடியை உடைச்சுக்கிட்டு உள்ள வருவாரு. உடனே எல்லாரும் கைதட்டி ஆரவாரம் பண்ணுவாங்க. அப்புறம் என்னன்னா ஏதாவது ஒரு இடத்துல அநியாயம் நடக்கும், ஒரு தப்பு நடக்கும், அதனால பெருசா மக்கள் பாதிக்கப்படுவாங்க. இந்த அநியாயத்தெல்லாம் தட்டி கேட்க ஒருத்தன் வருவான்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் ஒருத்தர் சொல்லுவாரு. சொன்ன உடனே ஹீரோயோட ஃபேஸை காமிப்பாங்க. அது ஒரு மாஸ் என்ட்ரியா இருக்கும். அப்ப எல்லா சூழ்நிலையிலையும், எல்லா சிக்கலான சூழ்நிலையிலையும், கஷ்டமான சூழ்நிலைகளையும் ஏதாவது ஒரு ஹீரோ வந்து நம்மளை காப்பாத்தணுங்கிற எதிர்பார்ப்பு மக்களோட மனசுல இருக்கிறதுனாலதான் அப்படி ஒரு காட்சி ரசிக்கக்கூடிய ஒண்ணா இருக்கு அப்படிங்கறதுதான் உண்மை. ஹீரோ வந்து நம்மளை காப்பாத்தணும் அப்படின்னு இல்லாம இப்படி யோசிச்சு பாருங்களேன், யாருன்னே தெரியாத ஒருத்தருக்கு எதையுமே எதிர்பார்க்காம அவங்களோட கஷ்டமான சூழ்நிலையில, சிக்கலான சூழ்நிலையில போய் உதவி செய்யுங்களேன். ஹீரோ வரணும்னு இல்லை, நீங்க ஹீரோ ஆயிருவீங்க. பயணிப்பதெல்லாம் பாதைகள் அல்ல, படைக்கப்படுவதுதான் பாதை. நன்றி.